வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ரஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்ம வீடியோ வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில வித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வரிசையில் இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை செவ்வாய் திசை வந்து எந்த மாதிரி ஒரு பலனை எந்த லக்னக்காரருக்கு கொடுக்க போகிறது என்பதை நாம கொஞ்சம் பார்க்க போறோம் செவ்வாய் திசை பாத்தீங்கன்னா ஏழு வருடங்கள் வருகிறது அந்த வருடங்கள் வந்து எந்த லக்னக்காரருக்கு ஒரு பொற்காலமாகவும் எந்த லக்னக்காரர்களுக்கு வந்து ஒரு அவயோகத்தையும் கொடுக்க போகிறது என்பதை நாம நல்லாவே பார்க்க போறோம் இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் கேதுங்கிற ஒரு அணியலர் சுக்கரன் சனி புதன் ராகுங்கிறது ஒரு தனியார் தான் அணி சோ செவ்வாய் வந்து எந்த ஆஹ் லக்னக்காரருடைய எந்த லக்னத்தோட அதிபதிக்கு வந்து நட்பு கிரகமாக வருகிறதோ அந்த லக்னக்காரருக்கு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது என்பது வேதத்துவத்தோட அடிப்படை தத்துவம் அதனாலதான் நட்பு பகை நீச்சம் அதி நட்பு விரோதம் ஜென்ம விரோதம் இதெல்லாம் நம்ம ரிலேஷன்ஷிப்ல கொண்டு வரோம் அதை வச்சுதான் பலன்கள் எடுக்க முடியும் சோ பாத்தீங்கன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் தனுசு லக்னம் மீன லக்னத்துக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் ஏன்னா செவ்வாய் வந்து தனுசு மீன லக்னத்தோட அதிபதியாகிய குருக்கு அதி நண்பராக வருகிறார் அதி நட்பு கிரகமாக வருகிறார் சோ அவருக்கு வந்து மீன லக்னம் எழுதிட்டீங்கன்னா செவ்வாய் வந்து ரெண்டுக்கும் ஒன்போதுக்கும் உடைய பாகிஸ்தான் அதிபதி என்று சொல்லப்படுகிற ஒன்பதுக்கு வரக்கூடிய ஒரு அதிபதியா வரவனாலையும் தனுசு லக்கணத்துக்கு ஐந்தாம் வீடு பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிற லட்சுமி ஸ்தானம் பூர்வ ஸ்தானம் என்ற ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் மீன லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் ராஜ்யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறது நல்ல ஒரு மிடில் ஏஜ்ல செவ்வாசிசு தனுசு லக்னம் லக்னத்துக்கு வந்தால் அருமையாக இருக்க போகிறது குடுத்து வச்சவர்களாக இருக்க போகிறார்கள் அதே சமயத்துல எந்த ஒரு லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் வரக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா கன்னி லக்னக்காரர்களுக்கும் மிதன லக்னக்காரர்களுக்கும் வரக்கூடாத ஒரு தசையாக இருக்கிறது ஏன்னா புதன் வந்து அவருக்கு பிடிக்காத ஒரு கிரகம் மிதன லக்னம் கன்னி லக்னத்துக்கு அதிபதி சொல்லப்படுகிற புதன் உங்களுக்கு தெரியும் அந்த புதனின் லக்னமாகிய கன்னி லக்னம் மிதன லக்னத்துக்கு செவ்வாய் திசை ஏழு வருஷம் வரும் பொழுது பாடாப்படுத்துகிறது வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு தசையாக வருகிறது அப்படிங்கிறது இங்க தெரிஞ்சுக்கணும் சரி இப்போ சனியின் லக்னமாகிய கும்பலக்னம் மகர சபா தசை வரும் பொழுது கும்பலக்கணத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் மூன்றாம் வீட்டு அதிபதியாகவும் மகர லக்கணத்துக்கு நாலாம் வீட்டு அதிபதியும் பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக வரனால பாதக அதிபதியாகவும் செயல்பட போகிறார் ஸோ ஓரளவுக்கு பாதகத்தையும் ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜான பலனை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அவர் திரிக்பலம் ஸ்தான பலம் பெறும்பொழுது ஒரு நல்ல பலனையை எதிர்பார்க்கலாம் பட் என்னதான் இருந்தாலும் மீன லக்கணத்துக்கும் தனுசு லக்கணத்துக்கும் கொடுக்கற அளவுக்கு ராஜோகத்தை கொடுக்க முடியாது அதே மாதிரி லக்னத்துக்கு அவர் லக்னாதிபதியாக வருகிறார் லக்னத்துக்கு லக்னத்துக்கும் அதிபதியாகவும் விருட்ச லக்னத்துக்கு லக்னத்துக்கும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் வரனால அவரே நல்லதும் செய்வார் அவரே சில பிரச்சனைகளும் கொடுப்பார்கள் அளவுக்கு ஒரு மிக்சடான ஒரு பிளானெட்டாக லக்னத்துக்கும் மேஷ லக்னத்துக்கும் லக்னாதிபதியாக வருகிறார் துலாம் லக்னத்துக்கும் ரிஷபலக்னத்துக்கும் பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டு அதிபதியாகவும் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாகவும் வருகிறார் அவரும் பாத்தீங்கன்னா லக்னக லக்னாதிபதியாகிய சுக்கரனுக்கு நட்பு கிரகமா இல்லாதனால செவ்வாய் செவ்வாதிசை ஒரு சுமாரான பலன்கள் தான் பெரிய ராஜயோகித்த எதிர்பார்க்க முடியாது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும் கடக லக்னம் லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மீன லக்னம் தனுசு லக்னத்துக்கு கொடுக்கற அளவுக்கு நல்ல ராஜயோகித்தை கொடுக்கக்கூடிய ஒரு லக்னக ஒரு தசையாவும் செவ்வாதிசா வருது சோ செவ்வாதிசை கடக லக்னம் ரிஷப லக்னம் தனுசு லக்னம் வீண லக்னத்துக்கு அருமையான பலன்கள் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக வருகிறது ஏன்னா அவர் ஏதோ ஒரு திருகோண அதிபதியாக வருகிறார் அந்த அந்த நாலு லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வருகிறார் சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வருகிறார் சோ இப்படி இருக்கும் பொழுது இந்த நாலு லக்னக்காரருக்கு செவாதிசயம் வரும்பொழுது நல்ல பலன்களும் ஆஹ் மிது மிதுனம் கன்னி லக்னங்களுக்கு மிகவும் சும்மா ஒரு இக்கட்டான ஒரு பாதகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாத ஒரு தசையாகவும் மற்ற லக்னக்காரர்களுக்கு ஒரு மீடியமான ஒரு தசையாகவும் செவ்வாய் திசை அறியப்பட வேண்டும் செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல திற்பலம் பெறுகிறார் விருச்சகத்திலையும் ஏசத்திலையும் ஸ்தான பலம் ஆட்சி பலம் பெறுகிறார் மகரத்துல உச்சம் பெறுகிறார் இப்படி இருந்து குரு சுக்கரன் பௌர்ணமி அருகில் இருக்கும் சந்திரன் புதன் போன்ற சுப கிரகத்தின் தாக்கம் இருக்கும் பொழுது திரிக்பலம் பெறுகிறார் சோ ஸ்தான பலம் திரிக்பலம் திக்பலம் இந்த மூணு பலம் பெறும் பொழுது நல்ல பலனை கொடுக்க போகிறார் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய லக்னக்காரர்களா இருந்தாங்க அருமையான ஒரு பலனையும் ஒரு சுமார் ராஜோகத்தை கொடுக்க முடியாத லக்னக்காரர் இருந்தாலும் மீடியமா ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அம்சமாக செவாதிசை கண்டிப்பாக இருக்க போகிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும் உங்கள் ஜாதகத்தில் செவாதசை எப்போ வருதுங்கிறது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம் நன்றி